பேதுரு படகுல போகும் பொழுது ஒரு நாள் பயங்கரமான காற்று, பயங்கர மழை, பயங்கர புயல், பயங்கரமா கடல் கொந்தளிக்கிறது. படகே மூழ்கி போற மாதிரி இருக்கு. நடு ராத்திரி, ஒரு வெளிச்சம், ஒன்றும் கிடையாது, ஒன்றும் தெரியல. அந்த கொந்தளிக்கிற அலை மேல, பயங்கர காற்றுக்கு நடுவுல, அந்த இருட்டுக்குள்ள, அந்த மழைக்கு மத்தியில ஒரே ஒருவர் மாத்திரம் எதற்கும் அசராம நடந்து வந்து கொண்டிருக்கிறார். அப்புறம் அவங்களுக்கு புரியுது, என் ஆண்டவராக தான் இருக்கும். உடனே பேதுரு சொல்ற, ஆண்டவரே நீரே ஆனால் நானும் இவ்வளவு நேரம் பயந்துகிட்டு இருந்தேனே, இந்த அலைக்கு மேல, இந்த கடலுக்கு மேல நான் நடந்து வரணும்பான்னு கேட்கிறேன். ஒரே ஒரு வார்த்தை, வா என்றார். இதுவரைக்கும் எந்த அலைக்கு பயந்தானோ, எந்த கடலுக்கு பயந்தானோ, எந்த மழைக்கு பயந்தானோ, எந்த இருட்டுக்கு பயந்தானோ, அதுக்கு மேலேயே எகிரி குதிக்கிற அளவுக்கு அவனுக்கு ஒரு தைரியம் அன்றைக்கு வந்துச்சு. நடந்தான், அந்த அலை மேல நடந்தான். என்னமோ ஒரு பயம், சுத்தி முத்தி பார்த்தான், உள்ள போயிட்டான். ஆண்டவர் விடலை, கைப்பிடிச்சு தூக்கி விட்டு, நீ அவமானப்பட்டப்பா, எல்லாம் சிரிச்சாங்கப்பா, ஆனா பயப்படாத, யாருக்கும் வராத துணி உனக்கு வந்துச்சு, நீ என்ன நம்பி இறங்குன வாப்பான்னு சொல்லி அதே கடல் மேல, அதே அலை மேல, அதே இருட்டுல, அதே மலையில, அதே போராட்டத்துல கர்த்தர் நடக்க வச்சு கூட்டிட்டு வந்து படகுல ஏத்த வல்லவராக இருந்தாரு. சில கொந்தளிக்கும் அலைகளை பார்த்து, சில இருளை பார்த்து, உங்களுக்கு முன்பாக இருக்கிற எதுவுமே தெரியலையே பாஸ்டர் என்ற அந்த இடத்தை பார்த்து, பயங்கரமான சூழலை பார்த்து பயந்து முடங்கி சோர்ந்து உங்களை அடைத்துக் கொண்டு நீங்கள் இருந்திருக்கலாம். பட் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை ஒரு வித்தியாசமான பலத்தினாலே நிறைத்து, இவ்வளவு நாள் பயந்திருந்த அந்த இருளை வெளிச்சமாக்குகிற தம்முடைய வல்லமையோடு கூட தேவன் அனுப்ப வல்லவராக இருக்கிறார். பயந்து இருந்த அந்த சூழ்நிலைக்கு கீழே நீங்கள் அல்ல, கடல் அலைகள் சீறி எழும்போது அதற்கு மேலே எழும்பும்படிக்கு புது பலனினால் நம்மை நிரப்பும்படிக்கு ஆவியானவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் பயப்பட போவதில்லை. எனக்கு உண்மை ஒரு சேனையே நின்னாலும் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே நான் ஒரு மதிலையும் தாண்டுவேன். இதை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. ஏனென்றால் என் பலத்தினால் அல்ல, உம்முடைய பலத்தினாலே ஆகும் என்பதை நான் நம்புகிறேன் ஆண்டவரே.